தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜோதிமணி அனைவரையும் வரவேற்று தீர்மானங்களை விளக்கி பேசினார். செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில பொதுச் செயலாளர் மன்றம் சண்முகநாதன் கலந்து கொண்டு மாவட்ட கிளையின் இயக்க வளர்ச்சிக்கு தகுந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். மாநில சொத்து பாதுகாப்பு குழு பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட அளவிலான அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். ஒன்றிய பிரச்சனைகள் குறித்தும் பழைய ஓய்வூதியம், ஊக்க ஊதிய உயர்வு, இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு கலைத்தல், உறுப்பினர் சேர்க்கை தொடர்பானவை உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக பொருளாளர் மலர்மன்னன் நன்றி தெரிவித்தார்.
கிட்டோஜாக் போராட்டத்தில் ஏற்றுக்கிட்ட அமைச்சர் ஏற்றுக்கிட்ட கோரிக்கையில நிறைவேற்றணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ அஞ்சு நானூறாக இருந்தாலும் சரி, பிஎட் பிஎட் ஆக இருந்தாலும் சரி, நம்முடைய இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு, அதற்கான குழுவில் கொடுக்கக்கூடிய அழுத்தம், மற்ற பிரச்சனைகள், ஊக்க ஊதிய பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அதை தீர்வு காணுவதற்கான திட்டமிடுதலை தொடங்கி தொடர்ந்து நகர்த்தி கொண்டிருக்கிறோம்.